வணக்கம், welcome to Maya's Kitchen. Laddu boondi எல்லாமே சீனி சேர்த்து தான் பண்ண முடியும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இல்லைங்க, இன்றைக்கி நான் வெல்லம் சேர்த்து பூந்தி செஞ்சு காமிக்கிறேன். இன்றைக்கி பூந்தி பண்ணுறதுக்கு விஜய் பிராண்டில் உள்ள கடலை மாவு 200 கிராம் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் தண்ணி ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கலந்ததுக்கப்புறமா இன்னும் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி இந்த பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட 1.25லேருந்து 1.5 கப் வரைக்கும் தண்ணி ஆகும். இப்போ மாவு தயாராகிடுச்சு. நம்ம பூந்தி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். பூந்தி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஊற்றி எடுக்கும் போது நல்லா மொட்டு மொட்டாக உடனே மேலே எலும்பி வரும். அதே மாதிரி எண்ணெயில் ரொம்ப நேரம் பொரிச்சு எடுக்கக்கூடாது. கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் போதே பூந்தியை நீங்கள் வெளியில் எடுத்துருங்க. ஒரு ஒரு வாட்டி பூந்தி ஊற்றிட்டு கரண்டியில் உள்ள மாவை எடுத்துகிட்டு கரண்டி இந்த மாதிரி கவுத்தி வச்சுருங்க. இப்போ நம்ம வெள்ளை பாகு ரெடி பண்ணிடலாம். 300 கிராம் துருவன வெல்லம் எடுத்துருக்கிறேன். இதில் 3/4 கப் தண்ணி சேர்த்து நல்லா கரையை வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறமா இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இது 3-4 நிமிஷத்தில் பாகு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி ஒரு கம்பி பதத்துக்கு கொஞ்சம் முன்னாடி ஆஃப் பண்ணிடுங்க. இதில் அரை டீஸ்பூன் லெமன் ஜூஸ், கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. லெமன் ஜூஸ் சேர்க்கறனால பாகு முறிஞ்சிராமல் இருக்கும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூந்தியும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் கலந்து எடுத்ததுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதை மூடி வச்சிடலாம். மூடி வைக்கும்போது இது மாதிரி துணி போட்டு மூடி வச்சிங்கன்னா நீராவி பட்டு பூந்தி கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு 3 மணி நேரம் இது வெள்ளை பாகல ஊறட்டுங்க. இடையில இடையில 2-3 வாட்டி கிளறி மட்டும் விட்டுக்கோங்க. வெள்ளை சர்க்கரையில் தான் பூந்தி செய்ய முடியும்னு சொல்கிறவங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.